தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இந்த தவக்காலத்திலே நாங்கள் இன்று இரண்டாவது வாரத்தின் வியாழக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவருக்கும் மனமாற்றம் தேவை. இந்த சிந்தனைகளோடு இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். மனமாற்றம் மனமாற்றம் என்று சொல்லுகின்றோம். எங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டும். எங்களுடைய வாழ்க்கை இறைவனுக்கு உகந்த வாழ்வாக, ஏற்ற வாழ்வாக, எங்களோடு வாழ்பவர்களுக்கும் உகந்த வாழ்வாக, ஏற்ற வாழ்வாக எங்களுடைய வாழ்க்கை மாற்றப்படுகின்ற பொழுதுதான் அங்கே ஒரு மனமாற்றத்தை நாங்கள் உணர்கின்றோம். இன்றைய காலகட்டத்தில், இந்த சூழ்நிலையிலே மனமாற்றம் என்பது ஒரு தேவையாக இருக்கின்றது. மனமாற்றம் என்பது ஒரு தேவையாக இருக்கின்றது. ஆண்டவர் எங்களுக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுக்கின்றார். எதற்காக? நாங்கள் மனம் மாறுவோம் என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் எங்களுக்கு சந்தர்ப்பத்தை தருகின்றார். இந்த நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லுகின்றார், அவர்கள் மனம் மாறுவார்கள். ஆண்டவருடைய வார்த்தை, அவர்கள் மனம் மாறுவார்கள். நாங்கள் எல்லோரும் மனம் மாறுவோம் என்ற உயரிய எண்ணங்களோடு ஆண்டவர் எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார். ஆனால் நாங்கள் மனம் மாறுகின்றோமா? எங்களுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக நாங்கள் மாற்றுகின்றோம். இந்த தவக்காலத்திலே நாங்கள் பார்க்கிறோம், களவெடுப்பவன் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றான், பொய் சொல்பவன் சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறான், ஏமாற்றுபவன் ஏமாற்றிக் கொண்டுதான் இருக்கிறான், மற்றவர்களுக்கு இல்லாத பொருளாக சொல்லுவது சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலைகளே எப்படி எங்களை இறைவனுக்காக கொடுக்க முடியும்? அர்ப்பணம் இல்லை, தியாகம் இல்லை, கீழ்ப்படிவு இல்லை, நேர்மை இல்லை, உண்மை இல்லை, நீதி இல்லை. இவ்வாறான நிலைகளுக்குள் நாங்கள் இன்றும் சிக்கி தவிக்கின்றோம், சிக்கி தவிக்கின்றோம். மாற வேண்டும், எங்களுடைய உள்ளம் மாற வேண்டும். இறைவனை நாங்கள் முழுமையாக அன்பு செய்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், இந்த தவக்காலத்திலே இறைவனுடைய பாடுகளையும் மரணத்தையும் அவருடைய வேதனைகளையும் சோதனைகளையும் எமதாக்கி நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், உண்மையாகவே நிச்சயமாகவே எங்களுக்குள் மனமாற்றம் ஏற்பட வேண்டும். அந்த மனமாற்றம் இறைவனுக்கு ஏற்ற உரிய மாற்றமாக மாற்றப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் தவக்காலத்திலே இறைவனை உரிமையாக்கிக் கொள்ள, இறைவனோடு நாங்கள் சேர்ந்து வாழ, இறைவனை பற்றி பிடிக்க, மற்றவர்களையும் இறைவனோடு கொண்டு சேர்க்க இன்றைய நாளிலே ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே நாங்கள் மனம் மாறுகின்றோம், எங்களுடைய உள்ளங்கள் உம்மை நோக்கி மனமாற்றம் அடைய வேண்டும், அந்த மனமாற்றத்தின் பாதையில் எங்களை வழிநடத்தி செல்லும் என்று சொல்லி ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். அன்னை மேரி மூலமாக மனமாற்றத்தின் பிள்ளைகளாக வாழ அன்னை மேரியோடு பயணமாகவும் எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.